சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் ஆனவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் பல்வேறுபட்ட வாதி வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக பல்வேறுபட்ட அஹ், வாத பிரதிவாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வாத பிரதிவாதங்களுக்குள் அஹ், பாராளுமன்றத்தில் வந்து வார்த்தைகள் அல்லது வந்து அஹ், ஒவ்வொருவரும் பேசுகின்ற வார்த்தைகள் வந்து அநாகரிகமான வார்த்தைகள் பேசப்படுவதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் அஹ், முன்வைக்கப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இது சம்பந்தமாக மாற்றங்கள் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இளங்குமரன் அவர்களை வந்து ராமநாதன் அர்ச்சுனா செம்மறியாடு அப்படின்னு சொல்லிவிட்டார் அப்படின்னு அஹ், யாருன்னு சொன்னால் அஹ், எங்களுடைய வடபகுதியினுடைய மீன்பிடித்துறை அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதனை வந்து ராமநாதன் அர்ச்சுனா இல்லை, நான் அப்படி ஒரு வார்த்தை பிரயோகத்தை சொல்லவில்லை அப்படின்ற விஷயம் வந்து அஹ், பேசுபொருளாக இருக்கிறது. இதே சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. பாராளுமன்றத்தை பொறுத்தவரையில் வரவு செலவு திட்டத்தினுடைய வாத பிரதிவாதங்கள் அஹ், விறுவிறுப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கின்ற பொழுது ஆளும் கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்களையும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஆளுங்கட்சி உறுப்பினர்களையும் வார்த்தை பிரயோகங்களால் அஹ், பேசுகின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் கடந்த பாராளுமன்ற அமர்வுகளில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் அஹ், ஸ்ரீதரன் ஐயா அஹ், தன்னுடைய பெயரை பயன்படுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி எழும்பி அரைகுறை சிங்களத்தில் பேசியிருந்தார். இது அஹ், பேசப்பட்டது மட்டுமில்ல, இது ஒரு ஊடகங்களில் பேசு பொருளாக இருந்தது. ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவருடைய பெயரை குறிப்பிடாமல் அஹ், அந்த விஷயம் சம்பந்தமாக தன்னுடைய பேச்சு நேரத்தில் வந்து தமிழில் பேச, எதுக்கு நீ வந்து மொழி தெரியாத விட்டால் உனக்கு தெரிஞ்ச மொழியில் பேச அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை பேசியிருந்தார். ஆனால் குறிப்பிட்ட அஹ், அந்த பகிர்வில் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இளங்குமரன் அப்படின்னு சொல்லி அவருடைய பெயரை குறிப்பிட்டு சொல்லவில்லை அப்படின்ற விஷயத்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமாக அஹ், அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் வந்து தன்னுடைய உரையின் பொழுது அஹ், சந்திரசேகரன் ஐயா அவர்கள் சொன்ன விஷயம், அஹ், இளங்குமரன் அவர்களை வந்து அர்ச்சுனா அஹ், செம்மறியாடு அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டார் அப்படின்ற விஷயமும், ராமநாதன் அர்ச்சனாவை தகாத வார்த்தைகளால் பாராளுமன்றத்தில் சந்திரசேகரன் அவர்கள் பேசியதன் விளைவாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கின்றதன் அடிப்படையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் எழுத்து மூலம் அஹ், முறைப்பாடு செஞ்சிருந்தார். இந்த முறைப்பாடின் அடிப்படையில் வந்து சந்திரசேகரன் அவர்கள் பேசிய அந்த த தூசண வார்த்தை, த- என்னன்னு சொல்றது, தகாத வார்த்தை அதை வந்து நீக்குமாறும் கன்சர்ட்லேருந்து நீக்குமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் ராமநாதன் அர்ச்சுனா தகாத வார்த்தை பேசினார் அப்படின்னு சொல்லி நிறைய வாத பிரதிவாதங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் ஆளும் கட்சிக்குள் அஹ், இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது ஆளுங்கட்சிக்குள் இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு வந்து எழுந்து நின்று பேசுவதற்கு ஒரு நிமிடம், அதாவது வந்து சிறப்புரிமையை பயன்படுத்தி பேசுவதற்கு ஒரு நிமிடங்கள் கொடுக்க வேண்டிய நேரத்தில் வந்து சில நேரங்களில் ஐந்து நிமிடங்கள் கொடுக்கப்படுறது. இது சம்பந்தமாக கூட பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ramanathan வந்து பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த பாராளுமன்றத்தில் வந்து நேரங்கள் தொடர்ச்சியாக வந்து ஒழுங்கான நேர அமைப்பில் பாராளுமன்றத்தில் இல்லை, காலமைகளில் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு எட்டு நிமிடம், பத்து நிமிடம், பன்னெண்டு நிமிடம், ஆளுந்தர பதினான்கு நிமிடங்கள் இப்படியாக எல்லாமே கொடுக்கப்படுகிறது. ஆனால் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்ற வருகின்ற பொழுது மாலை நேரங்களில் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மூன்று நிமிடங்கள், நான்கு நிமிடங்கள் மட்டுமே வழங்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் இடைகளில் வந்து மறுத்து கேள்விகள் கேட்கின்ற பொழுது அந்த நேரங்கள் இல்லாமல் போகிறது. அதனால் பாராளுமன்றத்தில் வந்து எல்லாருமே பார்க்கின்ற வகையில் வந்து நேரத்தை கணிக்கின்ற ஒரு தொலைக்காட்சியிலேயோ அல்லது டிவியை வச்சு அதில் வந்து நேரத்தை ஓட விட வேணும். எட்டு நிமிடம்னா எட்டு நிமிடத்துக்குள்ளே பேச வேணும். அதுக்குள்ளே வந்து எந்த பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தாலும் சரி, அது ஆளு கட்சி ஆளும் கட்சியோ எதிர்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்ற பட்சத்தில் அவருடைய ஒளிவாங்கியை வந்து நிறுத்த வேண்டும். இப்படியான விஷயங்கள் ஐரோப்பாவில் இருக்குது. இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசி ராமநாதன் archchuna அவர்கள் இது சம்பந்தமாகவும் பாராளுமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்த விஷயங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் வந்து இப்போ பேசு பொருளாக இருக்கிறது. நான் ஏற்கனவே இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் நான் சொன்னதான், அதாவது வந்து சிங்கள ஊடகங்கள், சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே மாதிரி சிங்கள வலையொலி சகோதரர்கள் எல்லாருக்குமே வந்து ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அத்தனை நடவடிக்கைகளும் பிடித்திருக்கிறது. ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கின்ற விஷயத்திலிருந்து எல்லா விஷயங்களுமே வந்து எல்லாருக்குமே பிடித்திருக்கிறது. ஆனால் எங்களுடைய தமிழர்கள் வந்து தூத்துவதற்காக அல்லது கேவலப்படுத்துவதற்காகத்தான் தொடர்ச்சியாக இவ்வாறான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சம்பந்தமாக archchuna பயன்படுத்திய வார்த்தையை கூட ஒரு தமிழ் ஊடகம் தான் அதனை ஊதி பெருப்பித்திருந்த இருந்ததையும் வந்து நாங்கள் சமூக ஊடக பரப்பில் காணலாம். அந்த ஊடகம் பெருப்பித்ததன் அடிப்படையில் தான் மிகுதி விடயங்கள் வந்து பெரிதாக வந்தது. நான் ஏற்கனவே நான் இன்னும் ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே முதலில் சொல்லியிருக்கிறேன். அதாவது வந்து ராமநாதன் அர்ச்சுனாவுடைய பேரை மட்டும் பயன்படுத்தி வேறு யாருக்கோ பயன் பேசிய வசனத்தை வந்து கொண்டு வந்து இடையில போட்டு ராமநாதன் அர்ச்சுனாவுக்காகத்தான் இந்த விஷயம் சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி ராமநாதன் அர்ச்சுனாவுடைய பேரை தொடர்ச்சியாக கலங்கப்படுத்துகின்ற மாதிரியான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாற்று கருத்தில் எங்களுடைய தமிழ் ஊடகங்கள்லாம் அளவுக்கு அது வலையொலியாக இருக்கலாம் அல்லது வந்து பெரிய ஊடகங்களாக இருக்கலாம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா archchuna ராமனுடைய பெயரை களங்கப்படுத்த வேண்டும் என்பது அவருடைய நோக்கமாக இருக்கிறது. சரி, இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்று ராமநாதன் archchuna அவர்கள் அவர்களுடைய இந்த அதாவது வந்து பாராளுமன்றத்தில் வந்து தகாத வார்த்தைகள், தூசணங்கள் பேசுகிறார்கள் அப்படின்றதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட மனு வந்து பார்த்தீங்கன்னா வெகு விரைவில் வந்து அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு குறிப்பிட்ட அமைச்சர் மீது பாராளுமன்றத்தில் நடவடிக்கை எடுக்கப்படுவது மட்டுமில்லாமல் அவர் மீது அவதூறாக பாராளுமன்றத்தில் பேசுகின்றவர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து விமர்சனம் வந்து வெகு விரைவில் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே வந்து அமைச்சர் அவர்கள் பேசுகின்ற பொழுது அமைச்சருடைய கருத்தில் வடபகுதியில் வந்து இப்போ கடந்த ஆறு ஏழு மாதங்களாக கல்வியில் வந்து முன்னேற்றங்கள் வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய போதை வஸ்து தாதாக்களை வந்து நாங்கள் வெகு விரைவில் ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் எம்பி கயேந்திரகுமார் அவர்கள் எழும்பி, நீங்கள் இந்த ஆறு மாதம் அல்லது ஏழு மாதத்தில் கல்வி வளர்ந்திருக்கிறது அப்படின்றத வந்து நீங்கள் எதன் அடிப்படையில் சொல்கிறீங்கள் அப்படின்னு சொல்லியும், ரெண்டாவது விடயமாக பா எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற போதைப் பொருளை விற்பனை செய்பவர்கள் வந்து பாதுகாப்பு தரப்பினர், அதாவது இராணுவத்தினர், போலீசார் தான் விற்கிறார்கள். இது சம்பந்தமாக இவர்களை அகற்ற முடியுமா இல்லை இதனை வந்து நடைமுறைக்குள் கொண்டு வர முடியுமா அப்படின்னு சொன்ன பொழுது அதனை சந்திரசேகரன் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். நிச்சயமாக இலங்கையினுடைய அல்லது எங்களுடைய வடபகுதியில் வந்து போதைப் பொருளை விற்பவர்கள் வந்து அல்லது கொண்டு வருபவர்கள் வந்து இராணுவ போலீசார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து சந்திரசேகரன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் ஒத்துக்கொண்டார். ஆனால் இந்த விஷயம் ஆளுந்தரப்பால் வந்து பார்த்தீங்கன்னா இது உள்கட்சி பூசலாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சொன்னால் சில விஷயங்களை பொது வழியில் வந்து ஒத்துக்கொண்டுகிறது மட்டும் இல்லாமல் நேரலையில் வந்து மக்களிடம் வந்து சேர்க்கின்ற பொழுது அந்த விஷயங்கள் இலங்கையினுடைய இறையாண்மையை பாதிக்கின்ற மாதிரியான கருத்துக்கள், அதாவது இலங்கை இராணுவம் தான் போதைப் பொருளை கொண்டு வருதுன்னு சொல்லி மறைமுகமாக தெரிய வந்தாலும் ஆனால் இது இப்படி பொது வழியில் சொல்கின்றது என்பது வந்து சந்திரசேகரன் ஐயாவுக்கு இன்னொரு பிரச்சனையை வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் இந்த விஷயத்துக்கு அப்புறமாக கயேந்திரகுமார் எம்பி அவர்கள் எழுந்து ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு வந்து வேறொரு அரசியல்வாதிகளாக இருந்தால் இந்த விஷயத்தை ஒத்துக்கொண்டிருக்க மாட்டார்கள், நீங்கள் இந்த அரசாங்கம் தான் இதனை ஒத்துக்கொண்டிருக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்து சொன்னது மட்டுமில்லாமல் வடபகுதிகளில் மட்டுமில்லாமல் இலங்கை பூராவும் இந்த வரசவ வரவு செலவு திட்டத்தின் ஊடாக சிங்கள தமிழ் முஸ்லீம் மக்கள் இடையே வந்து இன ஒற்றுமையும் மத ஒற்றுமையும் எல்லாவற்றையும் வெகு விரைவில் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்ற விஷயத்தை சந்திரசேகரன் அமைச்சர் அவர்கள் பாராளுமன்றத்தில் சொன்ன விஷயம் வந்து காணக்கூடிய இருக்குது. ஆனால் இந்த சந்திரசேகரன் அவர்கள் அல்லது வந்து எங்களுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடபகுதியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய இந்த நடவடிக்கையின் அடிப்படையில் தான் வடபகுதி மக்கள் அளவுக்கு அதிகமாக என்பிபி அரசாங்கத்தை விரும்புகிறார்கள் அப்படின்ற ஒரு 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 நினைப்பு கூட அரசாங்கம் அனுரா அரசாங்கத்துக்கு இருக்கலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. அனுராவை பொறுத்தவரையில் அனுரா ஜனாதிபதியாக வந்துவிட்டார். அனுரா ஜனாதிபதியாக ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது வடபகுதியிலிருந்து கிடைத்த வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சொற்ப வாக்குகளை வந்து அவருக்கு கிடைத்தது. என்னன்னு சொன்னால் அந்த நேரத்தில் சஜித்தும் அதே மாதிரி தமிழ் கட்சியினுடைய ஒரு பாரா பாராளுமன்ற முன்ன முதல் பாராளுமன்ற உறுப்பினரும் வந்து தமிழரசு கட்சி நீக்கப்பட்ட ஒரு உறுப்பினரும் வந்து கேட்டதன் விளைவாக இந்த வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா சித சிதறடிக்கப்பட்டன. ஆனால் அதுக்கப்புறம் பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பேர் அங்கே வென்றிருந்தார்கள். கிட்டத்தட்ட இளங்குமரன் எல்லாம் வந்து அறுபதனாயிரம் வாக்குகளுக்கு மேலே பெற்று பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இவர்களால் வந்து வடபகுதியில் வந்து முன்னேற்றங்கள் நடக்கிறதா அப்படின்றது வந்து மிக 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 கேள்விக்குறி. இப்போ இந்த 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 வரவு செலவு திட்டம் பேசுகின்ற பொழுது வடபகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வடபகுதியில் இருக்கின்ற அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து யாருமே வேலை செய்யவில்லை. இந்த பன்முகப்படுத்தப்பட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதி, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதி எதுவுமே பயன்படுத்தப்படவில்லை. அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்க காசை நீங்கள் எங்களிடம் தாங்க, நாங்கள் வந்து என்ன என்னென்ன இடத்துக்கு ஒதுக்க போறீங்கன்னு சொல்லுவோம், நாங்கள் செய்கிறோம் வேலைகள் என்றார்கள். அந்த நிதி பன்முகப்படுத்தப்பட்ட நிதி பயன்படுத்தப்படவில்லை. அஞ்சு மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டது நினைக்கிறேன். அஞ்சு மில்லியன் ஐயாயிரம் மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டது. அந்த அந்த நிதி கூட பயன்படுத்தப்படவில்லை. அந்த நிதியும் வந்து மீண்டும் திரைசேரிக்கு திரும்பிவிட்டது. இது வந்து இப்பொழுது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால், வடபகுதியில் இருக்கின்ற திணைக்களத்தினுடைய உத்தியோகத்தர்கள் வேலை செய்வதில்லை, அல்ல அந்த நிதியை சரியான முறையில் பயன்படுத்தி மக்களுக்கான சேவைகளை செய்வதில்லை. அதே மாதிரி இன்று பாராளுமன்ற உறுப்பினர் அடைக்கலநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது அங்கே மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற திணைக்கள திணைக்களங்கள்லையும் வந்து இதே பிரச்சனை, அது திணைக்கள ஊழியர்கள் பணியாற்றுவதில்லை, ப வருகின்ற பணங்கள் எல்லாமே வந்து மீண்டும் திரைசே திரைசேரிக்கு திரும்புகிறது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரும் வந்து குறிப்பிட்டிருந்தார். ஆக பாராளுமன்றத்தை பொறுத்தவரையில் இப்போ வந்து பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்படுகிற நிதிகள் அல்லது எங்களுடைய வடபகுதிக்கு அல்லது எங்களுடைய தமிழர்களுக்காக ஒதுக்கப்படுகிற நிதிகள் பயன்படுத்தப்படுவதில்லை அப்படின்றது வந்து பொது வழியில் தெரிய வந்த ஒரு விஷயம். அதன் அடிப்படையில் தான் இந்த வருஷம் பாராளுமன்றத்தில் எங்களுடைய வடபகுதிக்காக பெரிய அளவு நிதிகள் ஒதுக்கப்படவில்லை அப்படின்றது வந்து ஒரு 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 சாரார் வந்து ஊடக பரப்பில் வந்து பேசுகின்ற விஷயமாகவும் இந்த விஷயம் வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திரசேகரன் ஐயா அவர்களுடைய கருத்துக்கள் அல்லது அவருடைய பேச்சுக்கள், அவர் பேசுகின்ற வார்த்தைகள், அது மட்டும் இல்லாமல் அவர் இந்த இன்று அவருடைய உரை, அதாவது பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற இந்த உரையில் அவருடைய அந்த ஒரு சில ஏளனமான கதைகள் அல்லது வந்து ஒரு எப்படி சொல்வது, அவர்கள் ஒரு த இல எங்களுடைய வடபகுதி தமிழர்களை ஒரு ஏளனமாக பார்க்கின்ற மாதிரியான கதைகளை கூட பேசுகின்ற மாதிரி அமைந்திருக்கிறது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் கொமெண்ட்டில். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.